கிளைமேட்டு கொளுத்து, மிஸ்ட் பறக்கு. கேமரா நல்லா தரான்னு தெரில. ஃபாரஸ்ட் செக் போஸ்ட், செக் போஸ்ட்டை முடிச்சுட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். கிளைமேட்டு கொளுத்து. இப்போ மணி ஆறரை ஏழு ஆக போகுது. இருந்தாலும் அவ்வளோ மிஸ்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்ம டீம் தான் எப்படி போகிறாங்க ஒரு மலையில. கீழே இறங்காமல் பார்த்தா ஃபுல்லாக மழை பெய்யுது. மழை தெரியுதான்னு தெரில. செம்ம climate. Welcome to Achankovil. Achankovil ஆர்ச்சுக்கு வந்துட்டோம். அச்சன்கோவில் ஆறு சூப்பராக இருக்குது. இதெல்லாம் குளிக்க போகிறோம். இங்கே குட்டீஸ்லாம் ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க. குட்டீஸ் நல்ல குளியல் மலையில், மழையும் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நல்லா ஆறு ஓடுது. ஆற்றுல அப்படி ஜாலியாக குளிக்கலாம். உள்ளே போக போக தண்ணி கொஞ்சம் ஆழமாக இருக்குது. அந்த இடம்லாம் அவ்வளோ ஆழமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. டைவடிச்சே குளிக்கலாம், அருமையாக இருக்குது. இந்த கம்பு மேலே ஏறி இப்போ ஹர்ஷித்து இங்கேருந்து ஜம்ப் பண்ண போகிறாங்க. ஜம்ப் பண்ண ஹர்ஷித்து, பபாய். அச்சன் கோயில் வந்துக்கிறோம். அச்சன் கோயிலில் இன்னைக்கு பகவானை பார்க்க போகிறோம். அச்சன்கோவில் பகவான் ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர், ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஐயப்பன். நிறைய சமயத்தில் நமக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காப்புல. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அச்சன் கோயிலுக்கு வந்ததுக்கு. நான் கல்யாணம் முடிச்சா அடுத்த அச்சன்கோயில் வந்தது. அடுத்த மாலை கழிச்சு அச்சன்கோயில் வந்துக்கிறோம். அச்சன் கோயில் போய் சாமி சுற்றி பார்க்கலாம் வாங்க. அச்சன் கோயிலில் நல்லா காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இந்த மாதிரி செட்டப் சூப்பராக இருக்குது. ரெண்டு சிலை வச்சுருக்காங்க, ஏன்னா என்ன சிலைன்னு தெரில. அவ்வளோ அருமையாக இருக்குது.
அச்சன் கோயிலுக்கு பின்பக்கமாக வந்தால் இந்த மாதிரி பாதை இருக்குது. இந்த பாதையில் தான் இந்த நாக ரிஷிகள் இருக்காங்க. இங்கே ரெண்டு சிவன் இருக்காங்க. அப்படியே இயற்கை அழகோட அவ்வளோ அழகாக. சாமி சரணம் ஐயப்பா, சாமி அப்பா ஐயப்பா. நல்ல கிளைமேட்டு. ஒரு நேரம் மழை பெய்யுது, ஒரு நேரம் அப்படியே அடிக்கி. இப்போ பாருங்க மழை எப்படி பெய்யுதுன்னு. கிளைமேட்டு மாறி மாறி அப்படி வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு நேரம் மழை அடிக்கி, ஒரு நேரம் அப்படி வெறிச்சிருது, இல்லை தூரம் அடிச்சுட்டே இருக்குது. கிளைமேட்டு வேற லெவலில் இருக்குது, தரமாக இருக்குது. இது பாக்கு நம்ம ஊரில் கிடைக்க மாட்டேங்குது அந்த பாக்கு. இது வந்து கொட்டா பாக்குன்னு சொல்லுவாங்க.
எது?
இந்த கொட்டா பாக்கை எடுத்து வெட்டி ஃப்ரெஷ்ஷாக கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும். இது இன்னும் இந்த ஏரியாவில் கிடைக்குது, நல்லாயிருக்கு. இன்னும் கேரளாவில் வந்து லெமன் சர்பத் சாப்பிட்டு பார்க்கலான்னு ஒரு ஐ ஆசை. அதனால் லெமன் சர்பத் போட சொன்னேன். கிளாஸே எவ்வளோ பெருசு இருக்குது. அப்பா, நம்ம கையை பாருங்கள், எவ்வளோ தான் இருக்குது. கிளாஸ் அதை விட பெருசாக இருக்குது. ரெண்டு கிளாஸ்.
இனிப்பா சால்ட்டா?
சால்ட்டு போடுங்க,
கொஞ்சம் காரம் போடணுமா?
காரம் வேணும், காரம்
ஒன்றும் வேண்டாம். சோடா.
சோடா போட்டு உப்பு போட்டு நல்லா இருக்கு. சோடாவில் லெமன் போட்டு கூப்பிட்றாங்க, நல்லா இருக்கு. மயில் பாருங்கள் மேலே நிற்கி அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு அதில் கேமரா தெரியுதான்னு பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்குது. ஜூமாக தெரியாது. இடம் அவ்வளோ அருமையாக இருக்குது. கொளுத்து பாருங்க, சூப்பராக இருக்குது. ரப்பர் மரக்காடுகள் நடுசில் சூப்பராக இருக்குது. எல்லாமே அருமையாக இருக்குது. குளிக்கிற சத்தம் இங்கே வரை கேட்கு பாருங்க.
இந்த இடம் ஃபுல்லாமே ரப்பர் காடுகள். அவ்வளோ அமைதியாக அவ்வளோ ரம்மியமாக இருக்குது. அருமையான இடம். மைண்டு ஃப்ரீயாக இருக்கணும், ரிலாக்ஸாக இருக்கணும், மாதிரி வரலாம். சூப்பராக இருக்குது. பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. காட்டுக்குள்ளே அப்படி வனத்துக்குள்ளே தண்ணி கொஞ்சம் ஆழம் அதிகமாக தான் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நம்ம ஏரியாவில் தொட்டாசினிங்க பார்க்க முடியல. இது எல்லாமே தொட்டாசினிங்கன்னு சொல்லுவாங்க. பாருங்க, தொட்டாசினா போதும் அப்படியே சுருங்கிடும். தொட்டாசினா போதும் அப்படி சுருங்கிடுவாங்க. ம் பத்திலா இங்கே பாருங்க, நம்ம டச் பண்ணால் போதும் இப்படி கோவத்தில் சுருங்கிடுவாங்க. இந்த இலையை பாருங்க, என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்கா. ம் எல்லாமே தூங்கிடுச்சு பாருங்க. இந்த தோட்டமெல்லாம் வரும், எல்லாமே சுருங்கிடும். கொப்பு கொப்பாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆச்சு பாண்டு. அச்சன் கோயிலை முடிச்சாச்சு. அச்சன் கோயில் தரிசனம் சிறப்பாக இருந்துச்சு. அச்சன் கோயில் கிளைமேட்டும் வேறு லெவல். அப்பப்போ மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, அப்பப்போ க ஜில்லுன்னு புகை மூட்டமாக இருக்குது. கிளைமேட் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் அச்சன் கோயில் ஓட்டுருப்பாங்க. அச்சன் கோயில் சாஸ்தாவுக்கு சரணம் ஐயப்பான்னு சொல்லிக்கலாம். சரணம் ஐயப்பா.